SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 1-4-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கு. இன்றைய தினம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தி திதி இரவு 2:32 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் பகல் 11:05 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கார்த்திகை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 9:46 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. இன்னைக்கு கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அங்காரகி சதுர்த்தி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இந்த செவ்வாய்க்கிழமை நாளும் சதுர்த்தி திதியும் ஒன்றாக இணைகின்ற நாளை அங்காரக சதுர்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பா. இந்த கணபதி சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் அது. அதாவது சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருளும் அந்த விநாயக பெருமானுடைய அருளும் ஒன்றாக இணைகின்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா, கிருத்திகை விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இது அங்காரக சதுர்த்தி நாளாகவும் அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாளை நாம் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினமானது ஒரு சர்வதேச முட்டாள்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:08, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:17, சந்திர உதயம் என்பது காலை 8:19, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 9:26 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:33 முதல் காலை 6:07 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 3:14 முதல் மாலை 4:46 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 9:10 முதல் பகல் 10:41 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:12 முதல் 1:43 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:41 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் 10:59 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.